ரைட்ல திரும்பினா சுத்துது, லெஃப்ட்ல திரும்பினா சுத்துது, இருட்டுது, வெர்டிகோ தொந்தரவு தாங்கவே முடியல அப்படின்னு ஸ்கூல்ல படிக்கிற பசங்க பொண்ணுங்க, காலேஜ் பசங்க பொண்ணுங்க, அடல்ட்ஸ் பெரியவங்க, இல்லை சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, இது பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, டீச்சர்ஸ், இது மாதிரி நிறைய பேர் காமனாக ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் இன்றைக்கி வெர்டிகோ ஒரு காமன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. வெர்டிகோவை தனியாக டீல் பண்ணணும்னு நினச்சா முடியாது. வெர்டிகோ வந்து இன்னொரு நோயோட ஒரு சிம்டம். அது என்னன்னு கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால கழுத்தில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டு, ஸ்பைனல் கார்டில் பாதிப்பு ஏற்பட்டு, சர்வைக்கலில் பாதிப்பு ஏற்பட்டு, சர்வைக்கோஜெனிக் பெயின், அதெல்லாம் வந்து டெஸ்ட் எடுத்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குள்ள அந்த இதெல்லாம் கண்டக்ட் ஆகி cervicogenic pain, cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதுதான் அந்த கண்டிஷன்ஸ். சொல்கிறதுக்கு இத்தனையாக இருந்தாலும் எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். தமிழில் சொல்லணும்னா மன அழுத்தத்தினால, டிப்ரெஷன்னால, சோகத்தினால, இல்லை ஆங்ஸைட்டி படபடப்புனால ஸ்பைனல் கார்டில் வந்து மூளையிலேருந்து போகிற சிக்னல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அஃபெக்ட் ஆகி ஸ்பைனல் கார்டில் நானூறுக்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸ் ஸ்பைன் என்ன மூளை சொல்லுதோ அதை அப்படியே செயல்படுத்துது. அது பாதித்து இந்த மாதிரி சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ இல்லை ஸ்பாண்டிலைட்டிஸ், தே எலும்பு தேய்மானமோ, ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்துறதோ நடந்து இந்த வலி வருது. இது எக்ஸசைஸில் மட்டும்தான் க்யூர் ஆகும் vertigo. First exercise rotation clockwise, second rotation anti clockwise. Each exercise seven times செய்யணும். Third exercise shoulder bracing exercise. Fourth exercise கை கோர்த்து one two three four five six seven eight nine ten கீழே போடுறது. One two three four five six seven eight nine ten அந்த மாதிரி செவன் டைம்ஸ் செய்யறது. ஓகேங்களா? One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten கீழே போட்டு இது மாதிரி த்ரீ டைம்ஸ் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி க்யூர் பண்ணிக்கலாம். வெர்டிகோ இருக்கிறவங்க கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணலாம். இதை விட நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதெல்லாம் பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் சொல்லி கொடுத்து உங்களை சரி பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.